ஹாய் ஒன். ஸோ இன்றைக்கி வந்து எல்லா பள்ளிகளுக்கும் அஹ், கல்லூரிக்கும் வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே பாருங்கள். பதினோரு மாவட்டங்களுக்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறை விட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா, மிகப்பெரிய கனமழை வந்து இன்றைக்கி பெய்யும் அப்படிங்கிறனால விட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு நியூஸாக இருக்கட்டும், பிரேக்கிங் நியூஸ்னால தான் நான் போட வேண்டிய காரணம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அது போய் சேரும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே சிவகங்கை மாவட்டத்தில் இன்றைக்கி லீவுன்னு இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறைன்னு அறிவிச்சிருக்காங்க, கல்லூரிக்கு இருக்குது. ஸோ கல்லூரி பசங்களாம் வந்து, காலேஜ் பசங்களாம் வந்து அந்தந்த காலேஜுக்கு வந்து கூப்பிட்டு கேட்டுக்கலாம் சென்னையில். ஸோ சிவகங்கை மாவட்டம் வந்து இன்றைக்கி பள்ளிகளுக்கும் லீவு, கல்லூரிக்கும் லீவு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே விழுப்புரம், மயிலா மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை, சரிங்களா? அடுத்து வந்து புதுக்கோட்டை மாவட்டமும் லீவு, பள்ளிகள் கல்லூரிகள். அடுத்து விழுப்புரம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, சிவகங்கை அது நம்ம சொல்லியாச்சு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவாரூர், தஞ்சை, கடலூர். ஸோ இது கடலோர மாவட்டங்கள் வரதுலையும் சில டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீவு. பதினோரு மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை பெய்யுது, எங்களுக்கு லீவ் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ அது வந்து நியூஸாக வரும். இல்லைனா வந்து உங்கள் ஸ்கூல்லேருந்தே ரிப்போர்ட் வந்து, ஐ மீன் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை உங்கள் ஸ்கூல் மூலிமா தகவல் வரும், சரிங்களா? அது என்ன இப்போதைக்கு வந்து நியூஸில் வந்து இந்த இந்த பிரேக்கிங் நியூஸில் வந்தது இந்த இந்த மாவட்டங்கள் மட்டும்தான். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க மற்றவங்களாம், சரியா? Okay, anyway thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.